இப்போ நான் வந்து கந்தக்கோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். பாரிஸில் இருக்கிற முருகர் கோயில், கந்தசாமி கோயில் தான் வந்திருக்கேன். நான் கோயிலுக்கு வரணுன்ற ஐடியாவில் வரலை. இது வந்து எதேச்சையாக எனக்கு போகிறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. நான் இப்போ வந்தது வந்து இன்றைக்கி பாரிஸ்க்கு போனேன். எதுக்குன்னா வந்து கல்யாணத்துக்கு வந்து தாம்பூல பை கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து நலங்குக்கெலாம் ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக, அதை வாங்கிறதுக்காக நான் இன்றைக்கி பாரிஸ்க்கு போயிருந்தேன். பாரிஸ்க்கு எல்லாத்தையும் நான் ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வரும்போது அந்த வழி தான் கிராஸ் பண்ண வேண்டிய வாய்ப்பு கிடச்சிது. சரி, அதுக்காக அவ்வளோ தூரம் வரும்போது நான் முருகரை போய் எப்படி பார்க்காம இருக்க முடியும்னு சொல்லிட்டு நான் வந்து உள்ளே போய் கூட்டமே இல்லாமல் முருகர் நல்லா அமைதியாக காட்சி கொடுத்துட்டு இருந்தார். நான் நல்லா முருகரை பார்த்து என்னுடைய வேண்டுதலெல்லாம் வச்சுட்டு நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வந்தேன்.